உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கின்றோம். இன்றைய பதிவில் தற்போதைய புயல் எச்சரிக்கை அறிவிப்பை பின்னணியாக கொண்டு வடமராட்சி கரையோரப் பகுதிகளிலே இருக்கின்ற ஒரு ஆபத்தான நிலைமையை இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே இராவின்தடம் பக்கத்திலே பின்தொடர்கின்ற உறவுகளுக்கு இந்த விடயம் ஓரளவு தெரிந்திருக்கும். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இடம் பருத்தித்துறை துறைமுகம். டித்வா புயல் தொடர்பான எச்சரிக்கைகள் முன்னெடுக்க முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கிழக்கு மாகாணத்திலே அதனுடைய தாக்கம் உணரப்பட்டு கொண்டு ஒரு கனமழை எதிர்நோக்கப்படுகின்ற நேரத்திலே வடக்கிலே இப்போதுதான் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நண்பகலுக்கு பின்னர் சற்று காற்றின் வேகம் அதிகரித்திருக்கின்றது. இதன் காரணமாக கடல் கொந்தளிப்பு ஓரளவு அதிகரித்திருக்கின்றது. அந்த பருத்தித்துறை துறைமுக பகுதியிலே இருக்கின்ற அந்த இறங்குதுறை தளத்திற்கு பொதுமக்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்ட அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அது சம்பந்தப்பட்டவர்களினால் எச்சரிக்கை தடுப்பு அங்கே அமைக்கப்பட்டு அங்கே யாரும் செல்ல முடியாத அளவுக்கு தடை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. நீங்கள் பார்க்கின்றீர்கள் அந்த கடல் அலையினுடைய கொந்தளிப்பு காரணமாக அந்த அலை எவ்வளவு தூரம் அந்த கரையிலே மோதி உயரமாக எழுகின்றது என்ற காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது வரும் ஆரம்பம் தான். இப்போது கிழக்கு மாகாணத்திலே குறிப்பாக மட்டக்களப்பிலே ஒரு கடுமையான ஒரு மழை தாக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. மழை மற்றும் பலத்த காற்று அங்கே வீசி கொண்டிருக்கின்றது. திருகோணமலையிலும் அதனுடைய தாக்கம் உணரப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரவு எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய வானியல் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய அந்த அறிவிப்பின் அடிப்படையிலே மட்டக்களப்பு இப்போது அம்பாந்தோட்டைக்கு கடல் பரப்பிலே நிலை கொண்டிருக்கின்ற இந்த தாளமுக்கமானது அம்பாறை நோக்கி நகர்ந்த நாளை பின்னர் மட்டக்களப்பு திருகோணமலை வழியாக அது வருகின்ற போது புயலாக வலுவடையக்கூடிய ஒரு தன்மை இருக்கின்றது என்றும் இருபத்தி எட்டு இருபத்தொன்பது முப்பதாம் தேதிகளிலே அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் என்றும் இருபத்தி ஆறாம் தேதி இன்று வடக்கிலே உணரப்பட்ட இந்த அதிக காற்றுடனான காலநிலை என்பது நவம்பர் டிசம்பர் முதலாம் தேதி வரை தொடரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அந்த இடைப்பட்ட காலத்திலே இருபத்தி எட்டு இருபத்தொன்பது முப்பது ஆகிய நாட்களிலே மிக ஒரு கனமழையை வடக்கு மாகாணம் சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும் என்கின்ற விடயத்தை அவர் இப்போ தற்போதைய நிலைமையிலே எதிர்வு கூறியிருக்கின்றார். அந்த வகையில் தான் பருத்தித்துறை துறைமுக பகுதியிலே உங்களுக்கு தெரியும், அந்த துறைமுக பகுதி அண்மித்ததாக கடந்த நாட்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அந்த வீதி தாளிறங்கி அந்த அணைக்கட்டு உடைந்திருந்தது. ஏற்கனவே கடந்த ஆண்டும் அந்த பதிவை பார்த்தவர்களுக்கு நினைவிருக்கும், இதே இடத்துல வீதி தா தாளிறங்கி இருந்தது. அந்த தாளிறங்கிய இடத்திலே இவர்கள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினரால் தற்காலிகமாக அந்த கருங்கற்கள் கொட்டப்பட்டு நிறுவப்பட்டிருந்தது. அந்த தற்காலிகமான நடவடிக்கை எந்தவித பயனையும் தரவில்லை என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் இந்த இவர்களுடைய தடுப்பு நடவடிக்கை என்பதை எல்லோருமே நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு ஒரு தற்காலிகமாக அதை போட்டு நிரப்பி இருக்கின்றார்கள். ஆனால் அது எந்த விதமான ஒரு தீர்வும் இல்லை என்பதை நாங்கள் அப்போதே சுட்டிக்காட்டியிருந்தோம். இப்போது அது நிதர்சனமாக இருக்கின்றது. ஒரு ஆரம்பம் இது. வெறுமனே அந்த அலைகளுடைய தழுவல் என்றுதான் சொல்ல முடியும். அலைகளுடைய ஒரு கொந்தளிப்பு என்று நாங்கள் கூறிவிட முடியாது. அந்த அளவுக்கு இன்னும் அலைகள் இந்த அணைக்கட்டை முழுமையாக தொடுகின்ற அளவுக்கு அலைகள் இன்னும் அலை நீர் கடல் நீர்மட்டம் என்பது உயரவில்லை. ஒரு சாதாரண அலையினுடைய ஒரு தாக்கத்துக்கு தாக்குப்பிடிக்க முடியாத அளவுக்கு இந்த அணைக்கட்டு உடைந்திருக்கிறது. இப்போது நகரசபை தவிசாளர் வின்சென்ட் போல் டக்ளஸ் போல் அவர்கள் அங்கே வருகை தந்திருக்கின்றார். அப்போது அங்கே வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய உத்தியோகத்தர்களும் வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு கலந்துரையாடி அதுக்குரிய நடவடிக்கைகள் தொடர்பான அறிவுறுத்தல், அதாவது நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமானதான் இந்த வீதி, அவர்கள்தான் இந்த விடயங்களை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே பருத்தித்துறை ந நகரபிதா இந்த விடயத்தை அவருக்கு தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் அங்கே சம்பவ இடத்துக்கு வருகை தந்து அந்த விடயங்களை வீதி அபிவிருத்தி அதிகார சபை உத்தியோகத்தர்களோடு கலந்துரையாடி கொண்டிருக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது தொடர்பாக பருத்தித்துறை பிரதேச செயலாளர் அவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டது. அதை அடுத்து அவர் உடனடியாகவே அது அதற்குரிய அவர் இந்த கிராம சேவர் பிரிவுக்குரிய அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் அவர்கள் திட்டமிடல் பணிப்பாளர் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உத்தியோகத்தர்களையும் அவர் அங்கே சம்பவ இடத்துக்கு அனுப்பி வைத்திருந்தார். அனுப்பி வைத்து அது தொடர்பான நிலைமைகளை அவதானிக்குமாறு கூறியிருந்தார். ஆகவே அதிகாரிகள் விரைவாக செயல்பட்டார்கள். ஆனால் இது அவர்களை மீறிய விடயமாக இந்த இதற்கான தீர்வு என்பது இருக்கின்ற காரணத்தினால் அது இழுபறியாக இருக்கின்றது. இப்போது இனிமேல் இதை எதுவுமே செய்ய முடியாது. நடப்பவற்றை வேடிக்கை பார்க்க வேண்டிய அளவுக்கு தான் கைமீறி சென்றிருக்கின்றது. ஆகவே இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இடம் இதற்கு கிழக்கு பக்கமாகவும் மேற்கு பக்கமாகவும் மேலும் இந்த அணைக்கட்டு உடைக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கின்ற. ஏன்னா அந்த அணைக்கட்டுகளுக்கிடையே அந்த பிடிமானம் பிடிப்பு என்பது இப்போது உடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உடைந்து விழுந்த துண்டினூடாக அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கின்ற பகுதிகள் ஒரு பலமிழந்த நிலைமைகள் காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த வீதிக்கும் அந்த அணைக்கட்டுக்கும் இடையிலான அந்த அந்த பகுதி மணல் பகுதி தாழிறங்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஒரு கிட்டத்தட்ட அந்த துறைமுகத்திலிருந்து இந்த மெதடிஸ்ட் பாடசாலை வரையான பகுதி, அதற்கு அங்காலே சூப்பர் மடம் அந்த எல்லை தொடங்குகின்ற வரையான கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் பகுதி ஒரு மிக ஆபத்தான ஒரு நிலைமையில் இருக்கின்றது. எந்த நேரமுமே ஒரு இடிந்து விழக்கூடிய ஒரு நிலைமையில் தான் இந்த பகுதி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே அது உடைந்து விழுந்ததன் காரணமாக அதிலே அந்த நிலைமை இருக்கின்றது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இடம் திக்கம் பகுதி. அந்த திக்கம் பகுதியிலே ஏற்கனவே நீங்கள் அந்த கடந்த பதிவிலே கடந்த ஆண்டு நாங்கள் இந்த விடயத்தை பார்த்திருந்தோம். அந்த இடம் இவ்வாறு இப்போது இவ்வாறு இருக்கின்றது என்பதை நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே மிகவும் மோசமான அளவுக்கு அந்த அணைக்கட்டினுடைய தன்மை, அதாவது ஒரு ஏற்கனவே அந்த அணைக்கட்டு ஒரு இடத்திலே உடைப்படுத்திருந்தது. அதற்கு பகு பக்கத்திலே இருந்த அணைக்கட்டு முற்றிலுமாக சரிவடைந்த நிலைமையில் இருந்தது. அது இப்போது மேலும் அதனுடைய விரிசல் அதிகரித்திருக்கின்றது. அதைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள் அந்த இடத்திலே.
இப்போ இதே நிலைமைதான் பருத்தித்துறை துறைமுகத்துக்கு அண்மித்த பகுதிக்கும் வரப்போகின்றது. ஒரு இடத்துல உடைப்பு ஏற்பட்டு விட்டால் அதோடு தொடர்பட்டிருந்த மற்ற பகுதி பலகீனப்பட்டு ப படுகின்ற போது அது இயல்பாகவே உடைந்து விழக்கூடிய ஒரு தன்மை இருக்கின்றது. இப்போது திக்கம் பகுதியிலே ஒரு மிக மிக ஒரு அபாயகரமான நிலைமை இருப்பதை நாங்கள் நேரடியாக கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ நாங்கள் மேலே நே ஒரு மேலாக நாங்கள் பார்க்கின்ற போது ஓரளவு வீதி ஓரளவு பாதுகாப்பாக இருப்பது போன்றும் அதனுடைய அணைக்கட்டு மட்டும் உடைந்திருப்பது போன்ற ஒரு தோற்றப்பாடு தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றன. எங்களுடைய ஒரு அந்த வீதியிலே பயணிக்கின்ற போது அந்த மேற்பரப்பின் ஊடாக நாங்கள் பார்க்கின்ற பார்வை என்பது எங்களுக்கு அவ்வாறான ஒரு ஒரு நிலையை தான் எங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் உண்மை அதுவல்ல. இந்த தரைத்தளத்துக்கு கீழாக ஒரு பாரிய ஒரு மரண பொறி ஒன்று காணப்பட்டு கொண்டிருப்பதை நேரடியாக அவதானிக்கின்ற போது பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதை நீங்கள் சற்று நேரத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கின்ற போது பாருங்கள், அந்த அணைக்கட்டு உடைந்து கடலை தொடுகின்ற அளவுக்கு சாய்ந்து போயிருக்கின்றது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காட்சி தான் அந்த தரைக்கு கீழாக இருக்கின்ற நிலைமை. இதை நீங்கள் பார்க்கின்ற போது இப்போது நான் முன்னர் குறிப்பிட்டதை போன்று இந்த பாருங்கள், அந்த க க அந்த வீதிக்கு கீழாக ஒரு சிறு கல் படை இருக்கின்றது, அதற்கு கீழாக மணல் படை. இது கிட்டத்தட்ட மூன்று நான்கு தசாப்தங்களுக்கு முன்னர் போடப்பட்ட ம வீதி என்ற காரணத்தினால் அப்போது இருந்த நிலை இன்று அது பலகீனமாக இருக்கின்றது. இந்த நாளை நாளை மறுதினம் இந்த டித்வா புயலினுடைய தாக்கம் அதிகரிக்கின்ற போது கடல் கொந்தளிப்பு மேலும் அதிகரித்து இந்த வீதியினுடைய மட்டத்துக்கு இந்த கடல் நீர் வருகின்ற போது இந்த மணல் மிக இலகுவாகவே கரைக்கப்படக்கூடிய நிலைமை இருக்கின்றன. மணல் வந்து நீண்ட காலத்துக்கு முன்னர் போடப்பட்ட மண், அந்த மணலுடைய தன்மைகள் இழக்கப்பட்டு அது வெறுமனே ஒரு விரலால் தொடுகின்ற போதே ஒரு பாரிய அளவு அந்த மண் சரிவு ஏற்படக்கூடிய நிலைமை இருக்கின்றது. ஆகவே கடல் தண்ணீர் கடல் அலை இதிலே மோதுகின்ற போது பாரிய கடல் அரிப்பு ஏற்பட்டு இந்த வீதிக்கு கீழாக ஒரு வெற்றிடம் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்கின்றது. இப்போதே மிக ஆபத்தான நிலைமை இருக்கின்றது. நீங்கள் பாருங்கள், அவசர நோயாளர் காவு வண்டி செல்கின்றது, மோட்டார் சைக்கிள் செல்கின்றது, மகிழுந்து செல்கின்றது, பேருந்துகள் செல்கின்றது. ஒரு பேருந்து செல்கின்ற போது அதனுடைய உதைப்பு விசை என்பது மிக அதிகம். அரச பேருந்து, கனரக வாகனங்கள் இந்த இடத்தால் செல்கின்ற போது அதனுடைய உதைப்பு விசை என்பது அதிகமாக இருக்கும். இந்த வீதியினூடாக தினசரி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று அரச பேருந்து, தனியார் பேருந்துகள், எழுநூற்றி அறுபத்தி மூன்று வழித்தடத்தில் அரச பேருந்து ஒரு பல சேவைகளை தினசரி இந்த வீதி ஊடாக மேற்கொண்டு வருகின்றது. அவ்வாறு பல சேவைகள் இந்த வீதியினூடாக இடம்பெறுகின்ற போது எத்தனை பேர் எத்தனை பயணிகளோடு இந்த பேருந்துகள் பயணித்து கொண்டிருக்கின்றது. இவ்வளவு மிக இப்போதே பலகீனமான நிலைமை இருக்கின்றது. ஒருவேளை நாளை இந்த கடலரிப்பு என்று நாங்கள் இருபத்தி ஏழாம் தேதி காலையில் இல்லை இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் இதை பார்க்கின்ற போது எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல், இப்போ நான் அந்த ஒரு கடல் பக்கமாக இறங்கி இதை இதை காட்சிப்படுத்தியதன் காரணமாக அதை உணரக்கூடியதாக இருந்தது. மேலோட்டமாக பார்க்க அநேகமாக இது சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்கள் வாகனத்தில் வருவார்கள், இறங்குவார்கள், மேலோட்டமாக பார்ப்பார்கள், பரவாயில்லை, ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கின்றது. அவர்கள் மனதுக்குள் வேண்டிக் கொள்வார்கள், அப்பாடா இந்த மழை முடியும் மட்டும் எங்களை எங்களுடைய தலை உருளாமல் இருக்கின்ற வ வகையில் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு சென்று விடுவார்கள். அவர்களால் அதைத்தான் செய்ய முடியும். ஆனால் நிலைமை கைமீறி சென்று விட்டது. இப்போது இந்த நீங்கள் சற்று முன்னர் பார்த்த அந்த அவசர நோயாளர்களாக வண்டியோ இல்லை ஒரு பேருந்தோ அதில் பயணித்து கொண்டிருக்கின்ற போது வீதி தாளிறங்குமாக இருந்தால் எவ்வளோ பெரிய அனர்த்தம் ஏற்படும். அதுவும் கடல் உச்சகட்ட கொந்தளிப்பு நிலைமையிலே வீதிக்கு சமாந்தரமாக அந்த வீதியினுடைய மட்டத்துக்கு சமாந்தரமாக அந்த கடலினுடைய கொந்தளிப்பு, கடல் நீர் ஒரு கொந்தளிப்பான நிலைமை காணப்படுகின்ற போது அவ்வாறான ஒரு விபத்து ஏற்படுமாக இருந்தால் அந்த விபத்திலே சிக்குகின்றவர்களுடைய நிலைமையை எண்ணி பாருங்கள். அவர்கள் கடல் அலைகளுக்குள் சிக்குண்டு அவர்கள் பாதி மேலும் பாதிப்புகள் தீவிரமடையக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே இது சாதாரணமாக நாங்கள் கடந்து செல்லக்கூடிய ஒன்று அல்ல. இது நாங்கள் ஒரு எச்சரிக்கை பதிவு என்பது ஒரு பீதி ஏற்படுத்துகின்ற விடயமல்ல, ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இதை தடுப்பதற்கான ஒரு ஒரு பதிவாகத்தான் இந்த பதிவை நாங்கள் கொண்டு வ கொண்டு வருகின்றோம். ஆகவே இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மையிலே இந்த கடந்த ஆண்டு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் பொறுப்பெடுத்தது. அதற்கு பின்னர் அமைச்சர்கள் மாறி மாறி வந்தார்கள், வாக்குறுதிகளை வழங்கினார்கள். நான் நினைக்கிறேன் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் பிமல் ரட்நாயகா போன்றவர்கள் இங்கே வந்து இதையெல்லாம் நாங்கள் மிக விரைவில் சரி செய்து தருவோம், இதற்கான நிதிகளை ஒதுக்குவோம், இந்த கரை அணைக்கட்டுகளுக்கான நிதிகளை ஒதுக்குகின்றோம், வீதியை புனரமைக்கின்றோம் என்றெல்லாம் வாய்ப்பந்தல் போட்டு சென்றார்கள். ஆனால் அவை அனைத்துமே காற்றிலே பறந்து விட்டது. கடந்த நான் நினைக்கிறேன் இரண்டு மாதங்களுக்கு முன்னர் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கூட என்னால் இந்த விடயம் அங்கே சுட்டிக்காட்டப்பட்ட போது அப்போது ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் ஒரு மிக அந்த அந்த விடயத்தில் அக்கறை செலுத்தியதாக காட்டிக்கொள்ளவில்லை. அதெல்லாம் நாங்கள் இருக்கின்றோம், நாங்கள் பார்த்துக்கொள்வோம். அப்போது மிக தெளிவாக சுட்டி காட்டியிருந்தேன். அதாவது இந்த வீதியிலே ஒரு இடர்பாடு ஏற்பட்டு வீதியினூடாக போக்குவரத்து துண்டிக்கப்படுமாக இருந்தால் வடமராட்சி வடக்கு பிரதேசத்தில் இருக்கின்ற கடத்தொழிலாளர்களுடைய நிலைமை என்பது மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகும். ஏன்னால் அந்த கடத்தொழில் என்பது இதை இந்த வீதியினூடாக போக்குவரத்தை நம்பித்தான் இருக்கின்றது. கிட்டத்தட்ட பதினாலு சங்கங்கள் இருக்கின்றன. அந்த பதினாலு சங்கங்களிலும் பிடிக்கப்படுகின்ற மீன்களை கொள்முதல் செய்வதற்காக வழி வடக்கு வலிகாமம் வடக்கு பிரதேசத்தில் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து மீன் வியாபாரிகள் வருவார்கள். அவ்வாறு வருகின்ற மீன் வியாபாரிகள் பெருமளவானோர் துவிச்சக்கர வண்டி, இருசக்கர வாகனங்களில் வருகின்றார்கள். அவ்வாறு வருபவர்கள் அப்படியே காங்கேசன்துறை மயிலிட்டி ஊடாக வருகை தந்து தொண்டை வல்லொட்டு தொண்டைமனாறு வல்வெட்டித்துறை அந்த வ வழித்தடத்தின் ஊடாக ஒவ்வொரு இடங்களிலே அவர்கள் தங்களுக்கு ஏற்றவாறான மீன்பிடித்துறைகளை சென்று மீன்களை கொள்முதல் செய்கின்ற ஒரு வாடிக்கை இருக்கின்றது. காலையிலே ஒரு நாலு மணி ஐந்து மணியிலிருந்து ஒரு எட்டு மணி வரை இந்த பதினாலு சங்கங்களையும் உள்ளடக்கியதாக இந்த வீதி ஒரு பிரதான போக்குவரத்து மார்க்கமாக இருக்கின்றது. இந்த வீதி இவ்வாறு துண்டிக்கப்படுமாக இருந்தால் அந்த மீனவர்களுடைய வாழ்வாதாரம் என்பது கேள்விக்குறியாகும். இது உடனடியாக சரி செய்கின்ற விடயம் அல்ல. ஒரு கடல் கொந்தளிப்பு முற்றிலுமாக அடங்கியதற்கு பிற்பாடுதான் இது தற்காலிகமாக இது சீரமைக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். ஆகவே இந்த ஒரு வருடம் தூக்கத்தில் இருந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கமும் அவர்களுடைய அமைச்சர்களும் அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களுடைய விசிலடித்தான் குஞ்சுகளும் இதற்கான பதிலை அவர்கள் சொல்ல வேண்டும். இதெல்லாம் வருமுன் காப்பதுதான் திட்டம் என்று கடந்த ஆண்டு பொறுப்பெடுக்கின்ற போதே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டது. இது வந்து பார்வையிட்டார் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் வந்து பார்வையிட்டார்கள் என்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் கடந்த சில மாத ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னர் யாழ் குடாநாட்டுக்கு வருகை தந்தார். அப்போது இந்த விடயம் அவருக்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபையினரால் சுட்டிக்காட்டப்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் வைத்து நடைபெற்ற கலந்துரையாடலில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்ட போது, ஆனால் அவர் ஒரு சரியான ஒரு வகையிலே ஒரு போக்குவரத்துறை அமைச்சராக இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்திருந்தால் அவர் உடனடியாகவே அந்த இடத்துக்கு கள விஜயம் மேற்கொண்டு அதை அவர்கள் செய்திருக்க முடியும். வீதி அபிவிருத்தி அதிகார சபையில் இருக்கின்றவர்களுக்கு அந்த ஏற்கனவே நான் இந்த முன்னர் இந்த காணொலி எடுக்கப்பட்டது, அந்த பகுதி எவ்வாறு உடைப்பு ஏற்பட்டிருக்கின்றது என்று அந்த காணொலி அவர்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த காணொலி கூட அவர்களுக்கு காட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஆகவே அவ்வாறு அந்த அந்த விடயங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்ட போது கூட எந்தவித அக்கறையும் எடுக்கவில்லை. பல தடவை பிமல் ரட்நாயக் அவர்கள், போக்குவரத்துறை அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் யாழ்ப்பாணம் வந்து சென்றார். அவர்கள் வந்து சென்று தங்களுடைய கட்சியை வளர்ப்பதற்கும் கட்சி சார்ந்த வாக்கு வங்கியை வளர்ப்பதிலுமே கவனம் செலுத்தினார்களே தவிர, அவர் ஒரு போக்குவரத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு இலங்கையில் இருக்கின்ற ஒரு அடிப்படை, இன்னும் இலங்கையினுடைய வடக்கு எல்லை, வடக்கினுடைய இலங்கை வரைபடத்திலே வடக்கினுடைய எல்லை ஒரு தேவடையக்கூடிய மாற்றமடையக்கூடிய ஒரு ஏது நிலை இந்த இடத்திலே காணப்படுகின்றது. ஆகவே இதை உணராதவர்களாக, இதிலே அக்கறை செலுத்தாதவராகத்தான் அவர்கள் வந்து தங்களுடைய அரசியல் செயல்பாடுகளை முன்னெடுத்து சென்றார்கள். சந்திரசேகர் அவர்களும் துறை சார்ந்த கடத்தொழில் சார்ந்த எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்காமல் அவர் வேறு வேறு விடயங்களிலே கருத்துக்களை கூறிக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் மீனவ சமுதாயம் குற்றம் சாட்டுகின்றது. ஆகவே அவர் கூட இந்த விடயத்தில் எந்தவித கவனமும் எடுக்கவில்லை. இன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த பாராளுமன்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கூறிய போது ரஜீவன் அவர்கள் கூறுகின்றார், பாராளுமன்ற உறுப்பினர், அது நாங்கள் இருக்கின்றோம், நாங்கள் பார்த்துக்கொள்வோம், எங்களுக்கு தெரியும், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கொள்வோம் என்று. எண்ணத்தை பார்த்தார்கள், எண்ணத்தை கிழித்தார்கள். இன்றைய ரெண்டு மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த வீதியினுடைய நிலைமை இவ்வளவு அலங்கோலமான நிலைமைக்கு மாறி இருக்கின்றது. நாளை இந்த வீதி முற்றிலுமாகவே உடை உடை உடைந்து போகுமாக இருந்தால் அதற்கு பின்னர் வந்து அரசியல் செய்வதற்காக இவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். பிணங்களை வைத்து கொண்டு அரசியல் செய்கின்ற ஒரு மிக இழிவான ஒரு நிலை நிலையைத்தான் இவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள் நான் நம்புகின்றேன். இல்லை, நிவாரணப் பொதிகளோடு வந்து அங்கே அவர்கள் மக்களிடம் அனுதாபம் தேடுவதற்கு தான் காத்து கொண்டிருக்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் அந்த திக்கம்போதில் இருக்கின்ற மக்கள் இளைஞர்களிடம் உரையாடுகின்ற போது ஒரு விடயத்தை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஒருவேளை இந்த முறை இந்த வீதி உடைப்படுக்குமாக இருந்தால் இந்த வீதியிலே கல் போடுகின்றோம், அணை கட்டுகின்றோம் என்று ஏதாவது வருவார்களாக இருந்தால் அடித்து கலைப்போம் என்று அவர்கள் மிக ஆக்ரோஷமாக கூறியிருந்தார்கள். அவ்வளவு தூரம் பல ஆண்டுகளாக இதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதை இதை செய்யாமல் வேறு எதை செய்யப் போகின்றார்கள் என்ற கேள்வி எழுப்புகின்றார்கள். ஒரு அரசாங்கம் இந்த நாட்டினுடைய ஒரு வடக்கு எல்லையை பாதுகாப்பதற்கு அவர்களுடைய கரிசனை இதுதானா என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கின்றது. இதற்கான பதில் அவர்கள்தான் எங்களுக்கு முன்னாலே அவர்கள் எவ்வாறு மாற்றந்த மனப்பான்மையோடு வடக்கை கையாளுகின்றார்கள் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம்.
ஏனால் இதை பலப்படுத்தி இந்த அணைக்கட்டை கட்டி இந்த வீதியை போட்டுவிட்டால் இந்த வீதியூடான போக்குவரத்து சீரான முறையில் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் வடமராட்சி வடக்கு வடக்கினுடைய பொருளாதாரம் என்பது அடுத்த கட்ட பாய்ச்சலை நோக்கி செல்லும். அந்த அது சார்ந்த மீனவர்கள் சார்ந்த தொழில் என்பது ஒரு மேம்படுத்தப்படும். ஆகவே ஒரு உள்ளூராட்சியிலே வீதி வீதி என்பது அடிப்படை. அந்த வீதி ச சரியான முறையிலே சீரமைக்கப்பட்டு ஒரு இயல்பான போக்குவரத்து இருக்குமாக இருந்தால் அதை கொண்டு அதனுடைய அந்த உள்ளக பொருளாதாரம் என்பது ஒரு மேல் நோக்கிய நிலை செல்லும். ஆகவே இவர்கள் வடமராட்சி குறிப்பாக வடக்கினுடைய பொருளாதாரத்திலே இவர்கள் ஒரு உதட்டளவிலே பேசுகின்றார்களே தவிர உள்ளத்தளவிலே செயல்படக்கூடிய அளவிலே இல்லை என்பதைத்தான் எங்களுக்கு இந்த விடயங்கள் காட்டுகின்றன. ஆகவே இவர்கள் ஒரு பெரிய ஒரு மனித உயிர் பலியோடு இந்த விடயத்தை அரசியலாக்குவதற்கு தான் காத்து கொண்டிருக்கின்றார்கள் ஒன்றுதான் சிந்திக்க தோன்றும். என்றால் இது சாதாரண விடயம் அல்ல. இது எங்களை விட பொறுப்பில் இருப்பவர்களுக்கு நன்றாக தெரியும் இதனுடைய ஆபத்து என்னவென்று. ஆகவே ஒரு வருடங்களாக அவர்கள் கண்டுகொள்ளாமல் பா வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலைமையில் இருந்துவிட்டு இனிமேல் வந்து இந்த இடத்தில் ஏதாவது பாசாங்கு செய்வார்கள் என்றால் உண்மையில் இந்த மக்கள் கூறியதை போன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்தால் கூட அடித்து விரட்டப்பட வேண்டிய ஒரு நிலைமை தான் அங்கு காணப்படுகின்ற என்றால் இவர்கள் உண்மையிலே இவர்கள் ஒரு பேரிடர் ஏற்பட்டதுக்கு பிற்பாடு, அனர்த்தம் ஏற்பட்டதுக்கு பிற்பாடு அதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யத்தான் முற்படுகின்றார்களே தவிர அதை தடுப்பவர்களாக இருந்தால் எப்போதோ தடுத்திருக்க வேண்டும். ஒரு ஊடகவியலாளர்களாக, ஒரு சமூக ஆர்வலர்களாக இந்த விடயங்களை நாங்கள் பொறுப்போடு ஒருவரிடத்தில் எத்தனை தடவை சுட்டி காட்டியிருக்கணும். வெறுமனே நாங்கள் ஒரு முகநூல் பதிவாகவோ இல்லை இவ்வாறான வலையொலி பதிவாகவோ அல்லாமல் அதற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இந்த விடயங்களை சுட்டி காட்டியதற்கு பிற்பாடு தான் நாங்கள் இந்த பதிவுகளை கொண்டு வருகின்றோம். ஆகவே இதை சரியான முறையில் அவர்களுக்கு சுட்டி காட்டிய போதும் ஆனால் பாவம் அதிகாரிகள் அவர்களுக்கு மேலே இருப்பவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு அவர்கள் இதிலே கரிசனையோடு காத்திரமாக இந்த விடயங்களை முன்னெடுக்காதவர்களாக இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த விடயத்தை ஒரே ஒரு தீர்வு தான். முதல் ஏற்கனவே கடந்த ஆண்டு பதிவில் சுட்டிக்காட்டியதை போன்று சுனாமிக்கு பின்னராக எங்களுடைய முருகை கற்பாறைகள் அனைத்துமே சிதைவடைந்து போயிருக்கின்றது. அவை அனைத்துமே மீள ஒழுங்குபடுத்தப்பட்டு வடமராட்சி வடக்கு கரையோ கரையோரத்தினுடைய அந்த கண்டமடை பகுதியிலே ஒரு அந்த எங்கே அந்த முதல் முருகை கற்பாறைகள் இருந்ததோ அங்கே ஒரு தடுப்பணையை அந்த முருகை கற்பாறைகளால் அமைக்க வேண்டும். அது போதாத இடத்திலே கருங்கற்களை கொண்டு போய் அதை அமைத்து அந்த இடத்தில் அந்த அலைகளுடைய முதல் தாக்கத்தை அந்த இடத்திலே நாங்கள் தடுத்து நிறுத்துவதனூடாக கரை தழுவுகின்ற அலைகளுடைய வேகத்தை நாங்கள் மட்டுப்படுத்த முடியும். இன்று ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமிக்கு பின்னர் அந்த த அரண், அந்த பாதுகாப்பு அரண் உடைக்கப்பட்டதுக்கு பிற்பாடு இன்று ஒவ்வொரு தடவையும் கடல் கொந்தளிக்கின்ற போது அதனுடைய முழுமையான தாக்கத்தையும் அலைகளுடைய வேகத்தையும் இந்த கரையில் இருக்கின்ற இந்த அணைக்கட்டுகள்லாம் நேரடியாக தாங்குகின்ற எதிர்கொள்கின்ற நிலைமைக்கு மாறியிருக்கின்றது. அதனால் தான் அந்த அணைக்கட்டுகள் மிக வேகமாக சிதைவடையக்கூடிய உடையக்கூடிய ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. ஆகவே இதை உடனடியாக செய்ய வேண்டிய ஒன்று. பதினாலு கடத்தொழிலாளர் சங்கங்களில் சில சங்கங்களிலே வான்கள் கருங்கற்கள் அங்கே அடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் போதாது, அதை கடந்து பெரும் பகுதி ஓட்டையாக இருக்கின்றது. அது இல்லாத பகுதிகளில் தான் இவ்வாறான உடைப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே ஏற்கனவே இருந்த ஒன்று இல்லாத ஒன்றை நாங்கள் கேட்கவில்லை. கடலோர பாதுகாப்பு, கடலோர வளங்களை பேணுகின்ற தரப்பினர் வந்து நாங்கள் கடல் வளத்தை பாதுகாக்கின்றோம் என்று நீங்கள் சட்டத்திட்டங்களை தூக்கி பிடித்து கொண்டு முட்டுக்கட்டை போடாமல் கரையை, எங்களுடைய இலங்கையினுடைய கரையை பாதுகாக்க வேண்டும், இந்த எங்களுடைய கடல் வளத்தை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் முதல் வேலையாக அந்த அணைக்கட்டு, அந்த கடலிலே அந்த முருகைக்கற்பாறைகள் அடுக்கப்பட்டு முதல் தடுப்பரண் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு பின்னர் இந்த கரையோரத்தில் இருக்கிற அணைக்கட்டுகள் முற்றிலுமாக மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும். இந்த ரெண்டு விடயங்களும் செய்ததற்கு பிற்பாடுதான் வீதி புனரமைப்பு என்பது சாத்தியமாகும். இந்த ரெண்டு விடயங்களையும் செய்யாமல் வீதி புனரமைப்பு என்பது வெறுமனே நாங்கள் ஒரு ஒரு ஒத்தடம் கொடுப்பதை போன்ற ஒரு வேலையாகத்தான் இருக்கும். ஆகவே இந்த விடயங்கள் எல்லாம் நாங்கள் மூன்று விடயங்களும் இதில் சரிவர வேண்டுமாக இருந்தால் இதில் சம்பந்தப்பட்ட அமைச்சு சார்ந்த துறை சார்ந்த அதிகாரிகளை ஒரு இடத்திலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய தலைமையிலே அவர்கள் ஒரு இடத்திலே அவர்களுக்கான அவசர கலந்துரையாடலை நடத்தி இதனுடைய முக்கியத்துவத்தை இவர்கள் உணர்வார்களாக இருந்தால் அந்த இடத்தில் வைத்து ஒவ்வொருவருக்கும் ஒன் the ஸ்பாட்டிலே ஓர்டரை பிறப்பித்து உத்தரவுகளை பிறப்பித்து உடனடியாக அதில் என்னென்ன தடைகள் இருக்கின்றதோ, கடலோர பாதுகாப்பு திணைக்களம் இதெல்லாம் எல்லா சட்டங்களும் வந்து சில விடயங்களுக்காக தான் அந்த சட்டத்தை யதார்த்தத்துக்கு ஏற்றவாறு நாங்கள் பயன்படுத்துவதற்காகத்தான் அரசியல் என்பது இருக்கின்றது. ஆகவே இன்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட என்று அது இல்லாமலே செய்துவிட்டு போகலாம். இந்த சபைகளை எல்லாம் மக்களால் தெரிவு செய்யப்படாமலே செயலாளர்களை கொண்டு நடத்தி விடலாம். ஏன் சபைகள் வருகின்றன என்றால் அதற்காகத்தான். ஆகவே மக்கள் அதிகாரம் என்பது வழங்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் ஓரளவு ஓரமாக வைத்துவிட்டு உடனடியாக இந்த விடயங்களை செய்ய வேண்டுமாக இருந்தால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையிலே விசேட கலந்துரையாடல் ஒன்றை சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள், நிபுணர்கள் அனைவரையும் ஒரே இடத்திலே வைத்துவிட்டு காலத்தை தாழ்த்தாது, இழுத்தடிக்காது அந்த இடத்திலே வைத்து எல்லோரையுமே ஒரு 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 அந்த கலந்துரையாடலின் போது இறுதி முடிவென்பது எல்லோரும் இணக்கப்பாட்டு நிலை, கடலோர பாதுகாப்பு மூல வளங்கள் தொடர்பான அந்த அமைச்சாக இருக்கட்டும், அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை வீதி அபிவிருத்தி அதிகார சபையாக இருக்கட்டும், அவ அத்தனை பேருமே இதை ச உடனடியாக அடுத்த நகர்வாக இந்த வீதி மற்றும் அந்த அணைக்கட்டு முருகக்கற்களை போட்டு ஒரு குறுகிய காலத்துக்குள்ளாக இந்த வேலையை தொடங்குவதற்கு என்ன சாத்தியமோ அதை பற்றி முடிவெடுக்கக்கூடிய தீர்மானிக்கக்கூடிய கலந்துரையாடல். சும்மா சாட்டுக்கு இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலே ஏமாற்றுவதை போன்று அரசியல் வித்தைகளை காட்டுவதை போன்று இவைகள் அந்த கூட்டத்தை நடத்துவார்கள், எந்த பயனும் இல்லை. இதுவரை காலமும் அவ்வாறான கூட்டங்களிலே இந்த விடயங்கள் பேசப்பட்டதன் காரணமாகத்தான் இன்று வீதி தேய்வடைந்து இவ்வாறான நிலைமையிலே நிற்கின்றது. ஆகவே இந்த வீதியினுடைய ஆபத்தை உணர்ந்து கொண்டு இந்த இலங்கையினுடைய வடக்கு எல்லை சுருங்கக்கூடிய ஒரு ஆபத்தை உணர்ந்து கொண்டு அப்படியான உடனடி கூட்டம் ஒன்றுக்கு இவர்கள் ஏற்பாடு செய்து ஒரு முடிவை எடுப்ப எடுத்தால் தான் நிரந்தரமான தீர்வை நோக்கி நகர முடியும். இல்லை என்று சொன்னால் இவை அனைத்துமே நாங்கள் முன்னர் கூறியதைப் போன்று வீதி எப்போது உடையும், எப்போது நாங்கள் குடையை பிடித்து கொண்டு வரலாம், இல்லை எப்போது ஹெலிகாப்டர்களை வந்து நாங்கள் அந்த இடத்தை பார்வையிட்டு ஒரு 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 முப்பது பேருடன் பேருந்து செல்கின்ற போது ஒரு விபத்து ஏற்பட்டு அதில் ஒரு துரதிருஷ்டவசமாக ஒரு சிலர் உயிரிழந்தோ இல்லை ஒரு பாதிக்கப்படுகிற நிலைமை வருகின்ற போது ஜனாதிபதியோ அமைச்சரோ அங்கே வந்து பார்வையிட்டு அதன் மூலமாக ஒரு அரசியல் ஆதாயத்தை தேடுவதற்கு தான் காத்து கொண்டிருக்கின்றன கருத வேண்டியிருக்கின்றது. ஆகவே இது இந்த விடயங்கள் எல்லாம் பொய்யாக வேண்டுமாக இருந்தால் நீங்கள் செயலிலே காட்டுங்கள். ஒரு வருடம் தூங்கியது போதும், இனியாவது விழித்தெழுங்கள் என்பதைத்தான் இந்த இடத்திலே இந்த மக்களுடைய குரலாக சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.